எந்த பக்கம் காசை வாங்கி எங்கிட்டு இருக்கேன் இப்போ பிஜேபி நான் வந்து கிறிஸ்தவ கை இஸ்லாமிய கை ரெண்டு பேரும் கொடுக்கல ஜல்லிக்காசுல போடாத கூட போடாம மொத்த ஓட்டையும் திமுக போட்டு என் கையில் திருவோட கொடுத்தான் நான் தெருவோடு விளங்குதா அது ஒரு கூலி திமுகவை எதிர்த்தான் இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டத அவங்களை தொலைக்கத்தான் உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்ப அவ என்ன பண்ணா திமுக எதுக்கும் போது ஆர் பிஜேபி கை கூலி பி டி கூலி வாங்கி வாங்கி இந்த கை கிடந்திருக்கிறா இவன் கூலி இவனும் கொடுக்கல இப்போ இப்ப வந்து விஜய் அவர்களை எதிர்க்கல எதிர்க்கிறதுனா என்னன்னே தெரியல அவங்களுக்கு நாங்க சில கேள்விகளை முன் வச்சு தட்சாலிவரான சில கேள்விகளை முன் வச்சான் அதுக்கு பதில் திறந்த சொல்லணும் என்ன போகணும் எங்களை விமர்சிக்கிறோம் எங்களை எதிர்க்கிறேன் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது